எனது பணிவான மதிய வணக்கம். இந்த நிகழ்ச்சியானது நாம் தற்பொழுது காணொலியில் பார்த்தோம். நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் வேலூர் மாவட்டத்திலே துவங்கி வைத்து அதன் தொடர்ச்சியாக நம்முடைய மாவட்டத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த விளையாட்டு உபகரணங்களை வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை 251 கிராம பஞ்சாயத்துகள்ல நம்ம இந்த விளையாட்டு உபகரணங்கள் கொடுக்கிறோம். ஒவ்வொரு கிராம ஊராட்சிக்கும் 33 கிட்டு. நம்முடைய காணொலியில பார்த்த மாதிரி கிரிக்கெட்டு, வாலிபால், பேஸ்கெட் பால், அதே போல செஸ், கேரம், இந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு சின்ன கிராம ஊராட்சி அச்சல்வாடி, பிக்கிலி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இன்னும் கூட அந்த செஸ் போர்டோ அதுல என்ன மாதிரி விளையாடணும், அந்த கேரம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்மளுடைய பள்ளியில விளையாடிட்டு வந்ததுக்கு அப்புறம் அதை எந்த சூழ்நிலையிலும் கிராமத்துல விளையாடுவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் மூலமா நம்முடைய அத்துணை பஞ்சாயத்துக்கும் கொடுக்கிறோம். 251 பஞ்சாயத்துக்கும் 251ன்னு கொடுக்காம அதுலயும் நம்ம வந்து மக்கள் தொகைக்கு ஏற்ப சில பஞ்சாயத்தெல்லாம் பாத்தீங்கன்னா சோகத்தூர், லக்கிம்பட்டி எல்லாம் அதிகப்படியான மக்கள் தொகை இருக்கு. சோ அந்த இடங்கள் எல்லாம் நம்ம 3 கிட்டு தரோம். சோ 2000, 4000, 6000 இருக்கக்கூடிய இடங்கள்ல 2 ஸ்போர்ட்ஸ் கிட்டுன்னு சொல்லி 444 ஸ்போர்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம இன்னைக்கு அனைத்து பஞ்சாயத்து தலைவர்களுக்கும் வழங்கியிருக்கிறோம். நம்முடைய மரியாதைக்குரிய தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாங்க, இதை வாங்கிட்டு போயிட்டு அவங்க தனிநபர் சுய லாபத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னாங்க. நமக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்ட கொடுக்கும் பொழுதே மாவட்ட நிர்வாகத்திற்கு பக்காவான ஒரு வழி முறைகளை வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கிராமத்திலையும் நம்ம வந்து ஊராட்சி விளையாட்டு மன்றம் அப்படின்னு ஒண்ணு துவக்கி வைத்து அதுல வந்து பஞ்சாயத்து தலைவர், கிராம நிர்வாக அலுவலர், பஞ்சாயத்து செயலர், அதே போல அந்த பள்ளியினுடைய மேலாண்மை குழுவினுடைய உறுப்பினர்கள், தலைமை ஆசிரியர், இந்த மாதிரி அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் இவங்கெல்லாம் அடங்கிய ஒரு குழு அந்த கிராம பஞ்சாயத்துல செயல்படும். சோ இந்த பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய அவர்கள் வந்து இந்த விளையாட்டு உபகரணங்கள் சரியாக பராமரிக்கப்படுகிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து கிராம பஞ்சாயத்து லெவல்ல மட்டும் முடிச்சுக்காம மாவட்ட அளவுல அந்த ஊராட்சிகளினுடைய இயக்குனர் ஏடி பஞ்சாயத்துன்னு சொல்லக்கூடிய அந்த டெப்டி கலெக்டர் லெவல் ஆபீசர் இதை மாதந்தோறும் இவங்களுடைய அந்த பட்டியல்ல இவங்க எல்லாம் கரெக்டா அந்த ரெஜிஸ்டர்ல இருக்கா அப்படிங்கிறதை உறுதி செய்யக்கூடிய அளவுக்கு நம்முடைய கிராம அளவுல, பிளாக் அளவுல, மாவட்ட அளவுல இந்த கண்காணிப்பு இருக்கும் அப்படிங்கிறதை தெரிவித்துக் கொண்டு, என்னதான் கண்காணிப்பு இருந்தாலும் இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர்கள் வந்திருக்கீங்க, வாங்கிட்டு போறதுக்காக வீராங்கனைகள் வந்திருக்கிறீங்க, இது யாரும் பார்த்து மானிட்டர் பண்ணணுங்கிற நிலை ஏற்படாம, இது நம்முடைய மக்கள் வரி பணத்துல அரசு நிதியில கிடைக்கக்கூடிய இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்ட எந்தவித பழுதும் இல்லாமல் அது முறையாக பராமரிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு, ஒவ்வொருவருடைய தனிநபரனுடைய கடமையும் கூட. ஸோ அதை வந்து நீங்கள் முறையாக பராமரித்து பயன்படுத்த வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமங்கள்ல சில பகுதிகளில் வீரர்கள்னு சொல்லி ஆண் பசங்க நல்லா விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதே பெண்கள் பார்த்தீங்கன்னா கிராம லெவல்ல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல நம்ம பார்க்கிறோம். அந்த பள்ளிகள்ல இன்னைக்கு ஆண்களும் விளையாடுறாங்க, பெண் குழந்தைகளும் விளையாடுறாங்க. ஆனா அதுவே கிராமத்துக்கு வந்துட்டா அந்த எங்க பார்த்தாலும் நமக்கு வந்து பசங்க தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க, பெண்கள் வந்து அதிகமா இல்லை. ஸோ அந்த நிலை மாற்றப்பட வேண்டும். பெண்களும் வந்து அதை நம்முடைய பெற்றோர்கள், கிராம அளவில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஊக்குவிக்க வேண்டும். எப்பவும் கிராமத்துல தண்ணி குடம் எடுத்துட்டு போறது மட்டுமே பெண்களுடைய இது கிடையாது. இன்னைக்கு நம்ம பார்த்தோம், நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வனுடைய காணொலியில அந்த வேலூர் மாவட்டத்தை சார்ந்த ஒரு வீராங்கனை மிக சிறப்பாக பேசினாங்க. ஸோ நம்மளும் சாதிக்க இயலும் அப்படிங்கிற அளவுல கிராம லெவல்ல பெண்களும் இந்த மாதிரியான விளையாட்டு உபகரணங்களை முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த கிராம அளவிலான இந்த ஊராட்சி விளையாட்டு ஊராட்சி மன்றம் சிறப்பாக செயல்பட என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
வாலிபால் டீமுடைய கேப்டனாக விளையாட்டு வீரர் பரிசு பெற்று முதலிடத்தை பெற்று ராஜீவ் ராவ் குமார் விளையாட்டு வீரர் அவர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள தருமபுரி மாவட்டத்தினுடைய வீரர் வீராங்கனைகள் பிரதிஷா, பவதாரணி, ஹரிஷ் ராவ் இவங்கெல்லாம் தங்கம் வென்றால் இருக்காங்க. தங்கம் பரிசு பெற்றிருக்காங்க, வெள்ளி பெற்றிருக்காங்க, வெண்கலம் பரிசு பெற்றிருக்காங்க. ஆக இவங்கெல்லாம் வந்து இந்த வாலிபால் போட்டியில் தமிழ்நாடு தங்கம், தேசிய அளவிலான கேலோ இந்தியா வாலிபால் போட்டியில் தமிழ்நாடு தங்கம் வென்றது. அந்த டீமுடைய தலைவராக இந்த தருமபுரியை சார்ந்த ராவ் குமரன் அவர்கள் பெற்றது இந்த மாவட்டத்துக்கு ஒரு பெருமை. அவருக்கு வாழ்த்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
விளையாட்டுத் துறைக்கு என்று ஒரு அமைச்சராக அவர் இன்றைய தான் துணை முதலமைச்சராக இருக்கிற காரணத்தால் கிராமந்தோறும் அங்கே விளையாட்டு பொருட்கள் செல்லுகிறது. 251 ஊராட்சியில் இந்த தருமபுரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 32 வகையான 32 33 வகையான விளையாட்டு கருவிகள் வழங்கப்பட்டு அதன் மூலமான ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கின்ற முயற்சியில் நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதுக்கு வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன். தருமபுரியில் நாங்கள் உலக அளவில் கேலோ இந்திய போட்டியில் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இது பல ராவ்குமார் பல ராவ்குமார்கள் 10 ஆண்டு காலமோ 5 ஆண்டு காலத்திலே இந்த தருமபுரி மாவட்டத்தில் விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்கள் வரக்கூடிய வாய்ப்பு இதன் மூலமாக உருவாக்கப்படும்.
விளையாட வேண்டும். அங்கே விளையாடும் போது மூளை நல்ல முறையாக இருக்கும். நல்ல டீனேஜ், இந்த டீனேஜ் மனு பங்கு இளைஞர்களுக்கு கெடுவது இந்த டீனேஜில் நல்ல ஆரோக்கியமாக நல்ல முறையில் சென்றார்கள் என்றால் அவருடைய லைஃப் பின்னால் நல்ல நல்ல லைஃபாக வாழ்க்கை அமையும். இந்த சினிமாலாம் பார்த்துவிட்டு அதே போல் நம்மளும் ஆட்டி அதே போல் முடியெல்லாம் வெட்டிக்கிட்டு அதே போல் இருக்கும்போது அது தரதலே தான் ஆகும். நல்ல ஆரோக்கியமாக வருவதற்கு இளைஞர்கள் விளையாட்டு போனால் இது போன்ற ஒரு பயிற்சி, இந்த பயிற்சி விளையாட்டு கருவிகளை பயன்படுத்த வேண்டும். அந்த தருமபுரி மாவட்டத்தில் அனைத்து ஊராட்சிகளிலும் அங்கே விளையாடுகின்றார்கள் என்ற நிலையை உருவாக்கின்ற முயற்சியில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.